ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிக்கிறேன். நான் வீடு விற்கிறத பற்றி வீடியோ போட்டிருந்தேன், ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. ஆனால் இப்போ வரைக்கும் யாருமே வாங்கலை. நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க, அது எல்லாத்துக்கும் கிளியராக ஆன்சர் பண்ணுறேன். நீங்கள் பயப்படுற மாதிரி இடத்துல வீடு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் கூடுவாஞ்சேரியில் இவ்வளோ கம்மியா அப்படின்னு கேட்குறீங்க. அது எதனால் கம்மி பண்ணுறேன்னா, எங்களுக்கு கடன் வந்து ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு. தினசரி சம்பாதிக்கிற பணம் மொத்தமும் கடனே கட்டிகிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களால் வந்து எதுவுமே பண்ண முடியல, நிம்மதியாக இல்லை வாழ்க்கை. அதுக்காக தான் விற்கிறோம். சந்தோஷமாக தான் நாங்கள் வீட்டை கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். நிம்மதி இல்லாமல் நம்ம வந்து மாளிகையில் வாழவே முடியாது, சரிங்களா? அதுக்கு விற்றுட்டு சந்தோஷமாக கூரையில் கூட போய் வாழ்ந்துடலாம். அதுக்கான ஸ்டெப்பை தான் நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் கேட்ட எல்லாத்துக்கும் கிளியராக ஆன்சர் பண்ணுறேன். என்னெல்லாம் நான் இது வரைக்கும் சொல்லலையோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இங்கே பயப்படுற மாதிரி இடமே கிடையாது. 7 வருஷம் ஆகுது வீட்டை கட்டி. 7 வருஷமாக நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். ஸோ இப்போ ரீசெண்டாக கூட இடம் வாங்கி வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. அதை காட்டலான்னு சொல்லி நான் மெயினாக வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ முடிஞ்சாலும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாங்கலைன்னா கூட யாராவது வாங்குவாங்க. 300-400 பேர் கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் ஒருத்தர் கூட ஓகே சொல்லலை. ஒரு 5 பேர் மட்டும்தான் புக் பண்ணியிருக்காங்க. அவங்களும் நேரில் வந்து இன்னும் பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் வீடியோ வந்து தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். தயவு செஞ்சு உதவி பண்ணுங்கள். நம்ம அழுதுகிட்டே வீடியோ வந்து போட்டு வீட்டை விற்கக்கூடாது. அதனால தான் நான் பார்த்தீங்கன்னா ஒரு சிரித்த முகத்தோடு நான் வீடியோ போடுறேன். இதனால் நீங்கள் நம்பவும் மாட்டுறீங்க. எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. வீடு விற்கிற வரைக்கும் நான் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஆதரவு கண்டிப்பாக வேணும். நிறைய பேர் கேட்டிங்களா வீடு இல்லைன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், இங்கே தான் இப்போ ரீசெண்டாக வந்து இடம் வாங்கி கட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம போயிட்டு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வயல்வெளி இங்கே எல்லாமே நெல் பயிர் அதிகமாக போடுவாங்க. அதுக்கப்புறம் எள்ளு செடி, வேர்க்கடலை செடி அந்த மாதிரி போடுவாங்க. இப்போ வந்து விவசாயம் கொஞ்சம் பண்ணாமல் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ வீடுங்க வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு வீடு பாருங்கள், கம்பி போட்டு கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கமும் கோவில் பக்கத்துலேயே பாருங்கள், ஒரு வீடு வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து சனி ஞாயிறுன்றதால வரல. வீடு கட்டும்போதே கூட நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ வீட்டை வந்து வாங்குறதுக்கு எந்த பயமும் இல்லை. டிடிசி அப்ரூவ்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக அதை நான் சொல்லி தான் எல்லா வீடியோவிலும் சொல்லிகிட்டு இருக்கேன். கால் பண்ணுற எல்லாருமே டிடிசி அப்ரூவ்டு இருக்கா இருக்கான்னு கேட்குறீங்க. இது வந்து மேய்க்கால், அதாவது வயல் இடம். ஸோ பிரச்சனை கிடையாது. இடையிடையில டிடிசி அப்ரூவ்டு இருக்குது. இந்த லைன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மேய்க்கால்னா ஒரு 5-6 டிடிசி அப்ரூவ்டு அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வேணால் வந்து நேரில் பார்த்து விசாரிச்சுக்கோங்க. எங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணணும் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்ஸ்டாவில் மட்டும்தான் காண்டாக்ட் பண்ணணும். நான் வந்து ஃபோன் நம்பர் கொடுத்ததால நிறைய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன். என்னோடய நம்பர்லாம் எடுத்து மிஸ்யூஸ் பண்ணி தேவையில்லாத வீடியோஸ்லலாம் போய் என் நம்பர் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அவ்வளோ மெசேஜஸ் வருது, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நம்பரை டெலீட் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே எப்படி கிளியராக சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. வீட்டை விற்க விடாமல் நிறைய பேர் தடுக்கிறாங்க. புரோக்கர்ஸ் வச்சே நீங்கள் விற்றுக்கலாம்ல, எதுக்கு ஆன்லைனில் போடுறீங்கன்னு கேட்குறீங்க. புரோக்கர்ஸ் கிட்டேயும் நாங்கள் சொல்லியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுமே கூப்பிட்டுட்டு வராங்க. எல்லாருமே வந்து இப்போ கிராம சைடில் வாழ்ந்தவங்களுக்குலாம் இந்த மாதிரி இடம் வந்து பயம் இல்லாமல் இருக்கும். சிட்டி சைடில் இருக்கவங்களாம் பயப்படுறாங்க.
தனிமையாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. தனிமை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு தெருவு தான் தாண்டினோடனே மெயின் ரோடு வந்துடுது. ரொம்பலாம் கிடையாது, நீங்கள் நடந்தாலே மெயின் ரோடு வந்துடும். 1 கிலோமீட்டர் அளவில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குது, டிப்போவே இருக்குது. தாம்பரத்துக்கு பஸ்ஸு போகும், கூடுவாஞ்சேரிக்கு போகும். அந்த மாதிரி கூடுவாஞ்சேரிலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ். 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் நீங்கள் வந்துடலாம். ஸோ இன்னும் கூட நான் இங்கே ஒரு 4-5 வீடு இருக்குது, நான் போய் காட்டுறேன் வாங்க. பார்த்துக்கோங்க. இப்போ இங்கே வந்து வீடு இருக்குங்களா, இங்கே தான் தாத்தா இருப்பார். தாத்தா வந்து கூட்டிகிட்டு வந்து அந்த ஓனர் வந்து இங்கே தான் இருப்பார். ஸோ அவங்க வந்து இன்றைக்கி வரல. அதே போல் இங்கேயும் வீடு கட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் ஃபினிஷிங் வந்து பண்ணாமல் வச்சுருக்காங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய சீரியல் ஆக்டர்ஸ்லாம் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோட வீடு தான் இது. நான் கிட்ட காட்டுற பாருங்கள். இப்போ இது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி சீரியல்லாம் பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜீ தமிழில் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஷூட்டிங்லாம் எடுக்கும்போது இதோட ஓனர்ஸ் வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஷூட்டிங்ஸ்லாம் நிறைய எடுத்திருக்காங்க அந்த வீடு தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் தான் வருவாங்க, ரெகுலராக இங்கே இல்லை. எல்லா உண்மையும் சொல்லி தான் நான் விற்கிறேன். இதுக்கிடையில இப்போ பாருங்கள் 2-3 கூரை வந்து போட்டுட்ருக்காங்க. மோஸ்ட்லி இங்கே வாங்குறவங்களாம் வந்து எப்படின்னா கூரை போடுறது அந்த மாதிரி ஆலா பிளாக் போட்டு சிம்பிளாக கட்டுற மாதிரி தான் வராங்க. நாங்கள் தான் வந்து இங்கே ஸ்டே பண்ணி இங்கே குடும்பம் நடத்துறதால பெரிய வீடு கட்டியிருக்கோம். எங்கள் வீடு இங்கேருந்து ஆப்போசிட்டில் இங்கே இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுங்களா? அந்த ப்ளூ கலர் வீடு இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ திங்கள் செவ்வாய் அந்த மாதிரி திங்கக்கிழமைலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இங்கே நிறைய ஆட்கள் இருப்பாங்க. சனி ஞாயிறு பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வரமாட்டாங்க. இந்த வீட்டில் வந்து எப்பயுமே சனி ஞாயிறு தான் வருவாங்க. இன்றைக்கி ஆள் வர காணும். ஸோ அதனால் பயப்பட தேவையில்ல. சுற்றி வீடுங்கள்லாம் இருக்குது, நீங்கள் தாராளமாக இருக்கலாம். இது விவசாய இடம். நீங்கள் முடிஞ்சால் விவசாய இடத்தையும் வாங்கி விவசாயம் பண்ணிக்கிட்டு இங்கே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உதவி பண்ணுங்கள். எங்களோட கடன் பிரச்சனைக்காக தான் குறைச்சிருக்கோம். 50 லட்சம் சொன்னோடனே எல்லோரும் பயப்படுறீங்க. உண்மையாலுமே நாங்கள் வந்து கடன் வாங்கி கஷ்டப்பட்டு 50 லட்சம் செலவு பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் கட்டியிருக்கோம். விலையை குறைக்கிறதால நீங்கள் அந்த மாதிரி சொல்கிறீங்க. இனிமேல் நான் விலையை வந்து சொல்லலை வீடியோவில். ஏன்னா இப்போ ஒருத்தவங்க நான் 30 லட்சம் சொன்ன உடனே ஒரு 4-5 பேர் கால் பண்ணி நான் 35 லட்சம் கொடுக்குறேன் நீங்கள் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அதனால் விலையெல்லாம் சரி, அட்ரஸும் சரி, பர்சனலாக மட்டும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால் இன்ஸ்டாலே நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு மெசேஜஸ்லேயோ தம்ப்லைன்லேயோ எதுலேயுமே நான் வந்து கொடுக்கல. கூடுவாஞ்சேரியிலேருந்து ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் உள்ளதாக இருக்குது வீடு. தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போய் சில இன்ஃபர்மேஷன் நான் வந்து சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், தாத்தா பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே காமிச்ச வயலோட ஓனர் இவர் தான். ஸோ இவர் தான் ஆல்ரெடி அந்த தாத்தா பற்றி நான் வீடியோ போட்டிருப்பேன். நம்ம ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கோம்ல அவருக்கு, அவரை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இவர்கிட்டே நீங்கள் வந்து நான் நேராக இங்கே இருக்க ஒரு பர்சன் கிட்டே கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ வீடியோ எடுக்கிறோம். கிட்ட வச்சோம்.
கிட்ட வா, மூச்சு வாங்குது.
சொல்லுங்கப்பா வீட்டை பற்றி. வீட்டை வாங்க
ஏம்மா வீடு நல்லா வீடுப்பா, நம்பி வாங்கினாம்பா. கரண்ட்டு எல்லாம் இருக்குது, தண்ணி எல்லாம் பாத்ரூம் எல்லாம் இருக்குதும்மா.
பயப்படுறாங்க இந்த மக்கள்.
பயப்படக்கூடாது.
வேற ஏதாவது சொல்லுங்க.
ஓகே, வேற நான் சொல்ல முடியும், அதான் சொல்ல முடியும்.
இவர் ரொம்ப தங்கமான ஒரு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணுவார். நீங்கள் பயப்படவே தேவையில்ல. கடை வந்து கிட்ட தான். தாத்தா இந்த சைக்கிளே போய் சைக்கிளே தான் வராரு. கூடுவாஞ்சேரிக்கே சைக்கிளில் தான் போய் வருவார். ஸோ அதனால் பயப்பட வேண்டாம். நீங்கள் பயப்படுறதால தான் இவ்வளோ தெளிவாக நான் சுற்றி சுற்றி காமிச்சிட்ருக்கேன். தயவு செஞ்சு வீட்டை வாங்குங்க. எங்களோட கடன் பிரச்சனைக்காக தான் விற்கிறோம், வேறு எதுக்காகவும் நாங்கள் விற்கல. இல்லைன்னா நாங்கள் இங்கேயே சந்தோஷமாக இருந்துட்டு போயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். சந்தோஷமாக தான் நாங்கள் கொடுக்குறோம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காம்பவுண்டுக்கு பின்னாடி இருக்க இடம் வந்து முன்னாடி வீடியோவில் காட்டலை, அதனால நான் இன்னைக்கு காட்டுறேன் வாங்க. ஸோ பின்னாடியுமே இடம் இருக்குது, நீங்கள் வீட்டை மட்டும் பார்க்குறீங்க போல். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய செடிலாம் வளர்த்து வச்சுருக்கேன். உங்களுக்கு செடிலாம் வந்து எதெல்லாம் பிடிச்சிருக்கோ அதை வச்சுக்கோங்க. எல்லா செடியுமே வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். பாருங்கள், செடிலாம் அழகாக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து ரொம்ப பிடிச்சது தொட்டா சிலிங்லாம் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். இந்த இடம் ஃபுல்லாகவே செடி வச்சுருக்கோம். மேலே காட்டு வாங்க பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயுமே நாங்கள் வந்து இடம் விட்டு வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு பின்னாடி தான் வீடு இருக்குன்னு சொல்லி காமிச்சோம். இந்த பக்கமும் வீடுங்க இருக்குது. இங்கே வந்து குடும்பம் தான், எங்களை மாதிரியே வந்து குடும்பம் டெய்லியுமே இங்கே தான் இருக்காங்க. அவங்க ஒரு 15 வருஷமாக இருக்காங்க. ஸோ வாங்குறவங்க அவங்கக்கிட்ட கூட நீங்கள் போய் விசாரித்து வாங்கிக்கலாம், பயம் இல்லை. அதுக்காக தான் நான் அழுத்தமாக திரும்ப திரும்ப வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். ஸோ இப்போ வீட்டுக்குள்ளே எப்படி காம்பவுண்ட் சுவர் சேஃப்டியாக பண்ணியிருக்கோம் அப்படின்றத போயிட்டு பார்க்கலாம்.